எடுக்கும் செயல் யாவற்றையும் முன்னின்று முடிக்க வைக்கும் பிள்ளையார் பதம் போற்றி. கடவுள் டிவி நேயர்களுக்கு ரேகாமணியின் அன்பு வணக்கம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு திருத்தலத்தில் எழுந்தருளி இருக்கின்ற விநாயக பெருமானை தரிசனம் செய்து வருகிறோம். இன்றைய தினம் நாம் தரிசிக்க இருக்கும் விநாயகர் விருத்தாச்சலத்தில் எழுந்தருளி இருக்கின்ற ஆழத்து பிள்ளையார். பொதுவா முருகப்பெருமானினுடைய படை வீடுகள் அறுபடை வீடு உண்டு. அதே போல விநாயக பெருமானுக்கும் படை வீடு உண்டு. இந்த படை வீடுகள்ல ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த இரண்டாவது படை வீடாக இருக்கக்கூடியது இந்த விருத்தாச்சலம் திருத்தலம். தேவார பாடல் பெற்ற திருத்தலம். இங்கிருக்கக்கூடிய இறைவனை வணங்குகின்ற பொழுது இம்மை மறுமை என எல்லாவற்றிலும் நமக்கு நன்மைகள் கிடைக்கும் என திருஞான சம்பந்தர் தன்னுடைய பதிகத்திலே பதிவிட்டிருக்கிறார். விருத்தாச்சலம் என்றால் மிகவும் பழமை வாய்ந்த மலை என்று பொருள். குன்றாக இருக்கக்கூடிய இந்த பகுதியில் ஆழத்தில் இருக்கக்கூடிய விநாயகரைத்தான் இன்று தரிசனம் செய்ய இருக்கிறோம். இருபது அடி ஆழத்தில் வீற்றிருக்கக்கூடிய விநாயகர். பொதுவாக இந்த உலகத்தை மூன்று பகுதிகளா பிரிக்கலாம். மூன்று இயக்கங்கள், மூன்று நிலைகள் உண்டு. ஒன்று பூலோகம், நாம இருக்கக்கூடிய இந்த பூ உலகம், வானுலகம், பாதாள உலகம் என்று மூன்று உலகங்கள் உண்டு, மூன்று பகுதிகள் உண்டு. இந்த மூ உலகத்திலும் பிள்ளையார் எழுந்தருளி நமக்கு காட்சி தருகிறார், நமக்கு அருள் தருகிறார். இப்போ விநாயகரினுடைய திருத்தலங்கள் எடுத்துக்கொண்டால் மலை உச்சியில் இருக்கக்கூடிய விநாயகரும் இருக்கிறார், நிலத்தில் இந்த கடல் மட்டத்தில் இருக்கக்கூடிய விநாயகரும் இருக்கிறார், ஆழத்தில் இருக்கக்கூடிய விநாயகரும் இருக்கிறார். உச்சியில் இருக்கக்கூடிய விநாயகராக திருச்சி உச்சி பிள்ளையார் விளங்குகிறார். கும்பகோணத்திலும் உச்சியில் இருக்கக்கூடிய பிள்ளையார் இருக்கிறார். சிதம்பரம் திருத்தலத்திலும் இருக்கிறார். இப்போ நிலமட்டத்துல இந்த கடல் மட்டத்துல எடுத்துக்கொண்டா நிறைய விநாயக பெருமான் நமக்கு பல்வேறு வடிவங்களில் எழுந்தருளி அருள் தருகிறார். பாதாள உலகம் என்று எடுத்துக்கொண்டால் இந்த விருத்தாச்சலம் திருத்தலத்தில் இருக்கக்கூடிய ஆழத்து விநாயகர், மற்றொருவர் காளஹஸ்தியில் எழுந்தருளி நமக்கு அருள் வழங்குகிறார். இப்படி மூன்று நிலையிலும் இருந்து நமக்கு அருள் வழங்கக்கூடிய அற்புதமான தெய்வம் இந்த விநாயக பெருமான். இந்த திருத்தலம் விருத்தாச்சலம் திருத்தலமானது தேவார பாடல் பெற்ற பழமை வாய்ந்த திருத்தலம். இங்கு இருக்கக்கூடிய இந்த விநாயக பெருமானை வணங்குகின்ற பொழுது மன நிம்மதி ஏற்படும், திருமண தடையானது நீங்கும். மன நிம்மதி தானே எல்லாருக்கும் வேணும். எந்த ஒரு நிலையிலும் நிம்மதி இருந்தது அப்படின்னா நாம எல்லாவற்றையும் கடந்து சென்று விடலாம். அப்படி இந்த தல இறைவனை வணங்குகின்ற பொழுது அதனை நமக்கு நிறைவாக வழங்குவார். இந்த திருத்தலத்திற்கும் ஐந்து என்ற எண்ணிற்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு. இங்கு எழுந்தருளி இருக்கின்ற இறைவனுக்கு ஐந்து பெயர்கள் உண்டு.
ஐந்து முனிவர்கள் இங்கு வந்து இங்கு இருக்கக்கூடிய எம்பெருமானை வணங்கி இருக்கின்றனர். ஐந்து கோபுரங்கள் உண்டு, ஐந்து மண்டபங்கள் உண்டு, ஐந்து கொடிமரங்கள் உண்டு, ஐந்து நந்திகள் உண்டு. இப்படி ஐந்து என்கின்ற எண்ணிற்கும் இந்த திருத்தலத்திற்கும் நிறைய தொடர்பு உண்டு. இங்கு சிவபெருமான் தான் மூலவராக இருந்தாலும் கூட இங்கு இருக்கக்கூடிய விநாயக பெருமானுக்கு என்று தனி கொடிமரம் உண்டு. இங்கு அவருக்கு நிறைய திருவிழாக்களும் நடைபெறும். குறிப்பா சொல்லணும் அப்படின்னா விநாயக சதுர்த்தி பெருவிழா இங்கு பத்து நாட்கள் விமர்சையாக நடைபெறக்கூடிய ஒரு சூழலானது இருக்கிறது. இந்த திருத்தலத்துல பிறந்தால், வாழ்ந்தால், வழிபட்டால், நினைத்தால், இறந்தால் என இந்த ஐந்தில் எது நடந்தாலும் நமக்கு நன்மை கிட்டும். இந்த திருத்தலத்தில் இருக்கக்கூடிய துர்கை அம்மன் ரொம்ப சக்தி வாய்ந்தவள். அந்த துர்கை அம்மனை வணங்குகின்ற பொழுது பெண்களுக்கு ஏற்படுகின்ற எல்லாவித பிரச்சனைகளும் தீரும். குறிப்பா இந்த திருமண தடை நீங்க இங்க இருக்கக்கூடிய துர்கை அம்மனை வணங்க வேண்டும். பிரளய காலத்துல உலகமே அழிந்து மீண்டும் புதிய உலகமானது தோற்றுவிக்கப்படும். உலக உயிர்கள் எல்லாம் மறைந்து அதன் பிறகு புதிய உயிர்கள் உருவாக்கப்படும். அப்படி உலகமே அழிகின்ற ஒரு நிலை ஏற்பட்ட பிறகும் கூட இந்த திருத்தலத்திற்கு பிரளய காலத்தில் எதுவுமே நிகழவில்லை. தொடர் துன்பம் நமக்கு இருக்கா? அந்த துன்பமானது தீரணுமா? இந்த திருத்தலத்திற்கு, விருத்தாச்சலம் திருத்தலத்திற்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை ராகு கால நேரத்துல இங்க இருக்கக்கூடிய பைரவரை வணங்குகின்ற பொழுது தொடர்ச்சியா ஏற்படக்கூடிய துன்பங்கள் எல்லாம் சரியாகும். இந்த பெருமைகள் எல்லாம் நிறைந்த இந்த திருத்தலத்தில் முதன்மை தெய்வமாக விளங்கக்கூடியவர் சிவபெருமானாக இருந்தாலும் இருபது அடி ஆழத்தில் இருக்கக்கூடிய ஆழத்து பிள்ளையார் நமக்கு எல்லா வரங்களையும் தருவார். பொதுவாக இறைவனை நாம் வணங்கி விட்டு வருகின்ற பொழுது நம்முடைய வாழ்க்கையானது மேன்மை அடைந்து கொண்டே செல்லும். இங்கு இருக்கக்கூடிய விநாயக பெருமானும் அப்படித்தான். இவரை கீழே இறங்கி நம்முடைய வாழ்க்கையில் எல்லாவற்றையும் துறந்து கணபதியினுடைய திருவடிதான் சரண் என்கின்ற எண்ணத்தை மனதில் தாங்கி உள்ளே இறங்கி இவரை வழிபட்டு விட்டு மேலே நாம் வருகின்ற பொழுது அப்பொழுதே நம்முடைய வாழ்க்கை மேன்மையடையும் என்கின்ற ஒரு நம்பிக்கை பக்தர்களுக்கு உண்டு. இங்கு விநாயக சதுர்த்தி பெருவிழா பிரசித்தி வாய்ந்தது. அன்றைய தினம் இங்கு உலகெங்கிலும் இருந்து பக்தர்கள் திரளாக வந்து எம்பெருமானையும் முருகப்பெருமானையும் இங்கு இருக்கக்கூடிய கணபதியையும் வணங்குகின்றனர். ஏன்னா ஆழத்து பிள்ளையார் இரண்டு இடங்களில் தானே நமக்கு எழுந்தருளி காட்சி தருகிறார். அதனால் இந்த திருத்தலத்திற்கு மிகவும் விசேஷம் உண்டு. இங்கு எழுந்தருளி இருக்கின்ற விநாயகரை வணங்கி மன நிம்மதி பெற்று நம்முடைய வாழ்க்கையில் உயர்வோம் என்று சொல்லி மீண்டும் நாளை வேறொரு திருத்தலத்தில் எழுந்தருளி இருக்கின்ற விநாயகரை தரிசனம் செய்யலாம். அதுவரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது ரேகாமணி. நன்றி, வணக்கம்.